தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் தற்போதைய தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது இந்நிலையில் மாற்றுக் கட்சிகளிலிருந்து பிற கட்சிகளில் பலர் இணைவதும் பரபரப்பாக பேசப்படுகிறது அந்த வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தற்போது அதிமுக மற்றும் அமமுக கட்சிகள் இருக்கும் நிலையில் அமமுக கட்சியிலிருந்து விலகி முக்கிய புள்ளி அதிமுகவில் இணைந்துள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது அதாவது அமமுக கட்சியின் ராமநாதபுரம் மாவட்ட பொருளாளர் கணேசன் என்பவர் விலகி தற்போது எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது மேலும் இது தினகரனுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது